ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விருச்சக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்?
விருச்சிக ராசினாலே நீங்க வந்து டெரரா இருப்பாங்க. ஆனா வந்து விருச்சிக ராசிக்காரங்க அன்பு அன்பு ரொம்ப ரொம்ப மிகுந்தவங்க. அவங்க வந்து சம்டைம்ஸ் தான் கோவப்படுவாங்க. நீங்க வேணா பாருங்க, எந்நேரம் கோவப்படுறவங்க விருச்சிக ராசி கிடையாது. சம்டைம்ஸ் தான் அவங்க கோவப்படுறவங்க. அவங்களுக்கு அதிபதியா இருக்கிறது வந்து செவ்வாய் பகவான் அங்க அதிபதியா இருப்பாரு. ஸோ நீங்க வந்து உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவா நடக்கும் நடக்கும். நீங்க கட்டாயம் வந்து ஃபாரினுக்கு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு வரும். நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா போகலாம். ஏன்னா லோன் எடுத்து அந்த மாதிரி தான் நீங்க கட்டாயமா போகலாம். உங்க பசங்களாம் வந்து ரொ உங்க பேச்சை கேட்டு அன்பா இருப்பாங்க. உங்க உங்க பசங்களை உங்க ஃபேமிலியை பார்த்துக்குங்க. முதல்ல உங்க ஃபேமிலியை பாருங்க, உங்க அப்பா அம்மாவை பாருங்க. அப்பா அம்மா கிட்டயோ ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டயோ ஒய்ஃபு கிட்டயோ அன்பா நடந்துக்குங்க. உங்களுக்கு அந்த அன்பு இருக்கு, ஆனா கரெக்டா வெளிப்படுத்த மாட்டீங்க. அதுதான் அன்பு எல்லாருக்கிட்டையும் இருக்கு. நீங்க எல்லாமே செய்வீங்க. அதாவது அவங்களுக்கு அவங்களுக்கு தேவையானது எல்லாமே கம்ப்ளீட்டா செய்வீங்க. அதை வந்து நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ணாதானே அவங்களுக்கு தெரியும். ஒரு அந்த நீங்க அம்மா அப்பா கிட்ட பாசமா பேசுங்க, ஒய்ஃப் கிட்ட பாசமா பேசுங்க, எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. விருச்சிக ராசிக்காரங்க கண்டிப்பா வந்து ரொம்ப நல்லதா இருப்பாங்க.
ஏதாவது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கா? ஏதாவது உஷாரா இருக்கணும்னு?
விருச்சிக ராசிக்காரங்க வந்து இந்த அனிமல்ஸ் இருக்குல்ல, அந்த அனி முக்கியமா வந்து நாய், அதுகிட்ட போயிட்டு அது ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்குன்னு நினச்சிக்கோங்க. வீட்டில் இருக்கிறதுல ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்குன்னா அதை போயிட்டு அது பெட் பண்ணுறது, அதை பிடிச்சி இழுக்கிறது, அதெல்லாம் பண்ணீங்கன்னா கட்டாயம் வந்து விருச்சிக ராசிக்காரங்களை நாய் கடிச்சிரும். அதை மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. இல்லை அதுக்கு போயிட்டு ஃபுட்டு வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரீட்டில் போய் ஃபுட்டு வைக்கிறது, விருச்சிக ராசிக்காரங்க அது நாய்கிட்ட மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா அங்கே செவ்வாய் ரத்தக்காரங்களா இருக்கு இருக்கனால நாய்க்கடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை நீங்கள் வண்டியில் நான் வேகமாக தான் போவேன் அப்படின்னா கட்டாயம் வந்து நீங்கள் விழுறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு கட்டு கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு அவங்களுக்கு ஒரு தடம், தடம்னு சொல்லுவாங்களே, மார்க் அவங்களுக்கு கட்டாயம் நீங்கள் இருக்கும்.
மார்க்.
ஒன்றா செக் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா அவங்க அப்படிதான், நான் வந்து இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு பேசுவாங்க.
ம் ம்.
விருச்சிக ராசிக்காரன் நான் இப்படிதான் இருப்பேன், வேகமாக தான் போவேன், நான் இப்படிதான் கோவமா பேசுவேன், அப்படிதான் பேசுவாங்க. இதை மட்டும் நீங்க கொஞ்சம் சேஞ்ச் பண்ணீங்க, எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட்டாக வரும். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஜுவல்லரி வாங்குறதுக்கோ வீடு வாங்குறதுக்கு கட்டாயம் வீடு வாங்குவீங்க. நீங்கள் வழிபட கோயில் வந்து முருகர் கோயிலுக்கு வாங்க, போயிட்டு வாங்க. பழனி ஆண்டவர் முழு முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருத்தணி போயிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். திருமணம் நல்லா நடக்கும்.